அறிவார்ந்தவர்களும் தன்னலம் துறந்தவர்களும் நாட்டு நலனில் நாட்டமுள்ளவர்களும் மாசற்ற தொண்டுமனம் கொண்டவர்களும் மட்டுமே ஒரு காலகட்டத்தில் அரசியல் உலகில் அடியெடுத்து வைத்தனர். தத்துவ ஞானிகளே தலைமையேற்று ஆள வேண்டும் என்று அறிவுறுத்தியவர் கிரேக்க அறிஞர் பிளேட்டோ. தனக்கென்று தனியாக ஒரு குடும்பம் இல்லாத மனிதர்களே தலைமை பொறுப்பேற்க வேண்டும் என்பது அவருடைய அழுத்தமான அபிப்பிராயம். மனைவி, மக்கள், குடும்பம் என்று அன்றாடம் பாசத்தில் அலைக்கழிக்கப்படுபவர்கள் தன்னிலை தாழ்ந்து தான் ஏற்றுக்கொண்ட லட்சியத்தில் இருந்து வெகுதூரம் விலகி கால நடையில் ஊழலின் உற்பத்தியாளர்களாக உருப்பெற்று விடுவார்கள் என்ற நியாயமான அச்சத்தினால்தான் நெருங்கிய உறவுகளை நெஞ்சத்தில் வளர்த்து கொள்ளாதவர்கள் மட்டுமே வையகத் தலைமை கொள்ள வேண்டும் என்று இயேசு பிறப்பதற்கு முன்பே விதியொன்று செய்தார் பிளேட்டோ. தத்துவம் என்பது உண்மையின் உருவம். உண்மையை தேடும் யாரும் பொய்யின் நிழலில் இளைப்பாற விரும்ப மாட்டார்கள். அதனால்தான் அதிகார நாற்காலியில் தத்துவஞானிகள் அமர வேண்டும் என்று ஆசைப்பட்டார் அந்த ஆதிச் சிந்தனையாளர். மக்களின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் வல்லமை அன்று முதல் இன்று வரை அரசியலுக்கே உண்டு. அரசியல் சார்ந்த ஆட்சி கலையை தலைமை அறிவியல் மாஸ்டர் சயன்ஸ் என்று அரிஸ்டாட்டில் வர்ணித்ததில் ஆழ்ந்த அர்த்தம் உண்டு. ஆனால் இன்று அனைத்தும் தலைகீழாக மாறி தரம் தாழ்ந்துவிட்டன. அயோக்கியர்களின் கடைசி புகலிடமாக நேற்றிருந்த அரசியல் உலகம் இன்று சகல விதமான அயோக்கியர்களுக்கும் முதல் சரணாலயமாகிவிட்டது. சந்திரமதி இல்லாமல் அரிச்சந்திரன் நாடகம் இல்லை. கள்ள மனிதர்கள் இல்லாமல் இன்று எந்த அரசியல் கட்சியும் இல்லை. சமூகத்தில் படிந்துவிட்ட சகல அழுக்குகளையும் அகற்றுவதற்காகவே உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பே இன்று எளிதில் சுத்தப்படுத்த முடியாதபடி அடர்த்தியாக அழுக்கேறிக் கிடக்கிறது. துர்நாற்றம் வீசும் இந்த அரசியல் குட்டையை தூர்வார யாரும் இங்கே தயாராக இல்லை. அடித்தட்டு மக்களுக்கு இந்த நாற்றம் பழகிவிட்டது. மேல்தட்டு வர்க்கம் மூக்கை மூடியபடி முகத்தை திருப்பிக் கொண்டது. யார்தான் இந்த நாட்டு மக்களின் நிலை குறித்து யோசிப்பது? புழுத்துக் கிடக்கும் பொதுவாழ்வை புனிதமாக்க யாராவது சிலர் முன்வந்து சிலுவை சுமக்கத்தான் வேண்டும். ஒரேயொரு இயேசு புறப்பட்டால் அதிகாரபீடம் எளிதாக அவரை சிலுவையில் அறைந்துவிடும். ஆயிரக்கணக்கில் சிலுவை சுமக்க வாக்காளர்கள் முன்வந்தால் தவறு செய்பவர்கள் தலையில் சிரமமின்றி முள்மகுடம் சூட்டிவிடலாம்.